இந்த ஒரு வீடியோ வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sattathaal Yutham Sei, நீதிபதி கே. சந்துரு அவர்கள். ஸோ அவங்க எழுதின புத்தகத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க வழக்குகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. ஒரு 30 வழக்குகள் இருக்கும். அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களோட ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த வழக்கோட ஆரம்ப கட்டம் இருக்கும், அதில் வந்து சட்டத்திட்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். இதுதான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து முழுக்க முழுக்க இருக்கும். ஏன்னா ஒரு 30 வழக்குகள் இருக்கும். அதில் வந்து பாதி வழக்குகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து Sattathaal Yutham Sei அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பகுதி கீழே ஒரு பாதி வழக்குகள் இருக்கும். மீதி உள்ள அந்த 30ல் பாதி வழக்குகள் எப்படி இருக்கும்னா வந்து நீதிமன்றத்துக்கு வந்த விசித்திரமான வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி இருக்கும். எதுக்கு வந்து ஒரு 30 வழக்குகள் மட்டும் இந்த புத்தகம் இருக்குது அப்படின்னா வந்து நீதிபதி கே. சந்துரு அவர்களே சொல்லியிருப்பாங்க, தாமதப்படுத்தி கொடுக்குற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து சீக்கிரமே வந்து வழக்குகளை வந்து முடிச்சு வைக்கணும், நியாயம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது, வரலாறுகள் இருக்குது. அதில் சில வழக்குகள் மட்டும் தான் வந்து நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தை படிக்கும்போது இந்தந்த வழக்கெல்லாம் நடந்திருக்கா, இப்படிலாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுவீங்க. ஸோ பயப்பட மாட்டீங்க. எதாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்படின்றதுக்காக தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி நீதிபதி கே. சந்துரு அவர்கள் வந்து இந்த புத்தகம் ஸ்டார்டிங் அந்த முன்னுரையில் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னும் நீதிபதி கே. சந்துரு அவர்கள் வந்து அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 1,00,000 வழக்குகள் வந்து முடிச்சு வச்சிருக்காங்களாம். அதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம லேட் ஆக்க ஆக்க அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து நீதி வந்து ரொம்ப லேட் ஆனால் அது பிரயோஜனமே இருக்காது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து சீக்கிரம் வந்து நீதி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து நீதி கிடைச்சே ஆகணுன்றதுக்காக மட்டுமே வந்து இவ்வளோ வழக்குகளை வந்து வேலைப்பளு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து 1,00,000 வழக்குகளை வந்து முடிச்சு வச்சிருக்காங்களாம். ஸோ அவர் முடித்து வைத்த வழக்குகள், அவர் பார்த்த வழக்குகள் அப்படின்னு சொல்லி அதில் உள்ள வரலாறுகள் தான் வந்து இந்த ஒரு 30 வழக்குகள் இருக்குது. இது ஒரு 166 பக்கம். ஒரு 30 வழக்குகள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி விகடன் பிரசுரம் தான் வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 240 ரூபா இந்த புத்தகம். நீங்கள் ஆஃபரில் வாங்கினீங்கன்னா ஒரு 200 ரூபாய் கிடைக்கும். ஸோ Sattathaal Yutham Sei, நீதிபதி கே. சந்துரு அவர்கள். ஸோ இதை படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த புத்தகமுமே இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து ஒரு ஒரு வழக்காக வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அந்த புத்தகம் ஒரு வழக்கு இருக்கும், அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களோட ஒரு ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறம் அதோட தீர்ப்பு இருக்கும். முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்த வழக்காக தான் வந்து மொதல் ஒரு 13-15 வழக்குகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெண்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க நீதிமன்றத்துக்கு இப்போ வர்றதுக்கு. அதனால அவங்க பிரச்சனைக்கெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும், அதை வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பெண்கள் சார்ந்த வழக்காக தான் வந்து பாதி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த 12 வழக்குகளுமே நம்ம இந்த சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்போம். அது எல்லாமே வந்து பெண்கள் சார்ந்த வழக்குகள் தான். இப்போ வந்து 13வது வழக்கு தமிழரசி அப்படின்றவங்களோட வழக்கு. இப்போ நம்ம படிக்க போகிற வழக்கு வந்து அவங்க இறந்து போயிட்டாங்களாம். பட் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு, அதுக்கு என்ன ஒரு தீர்வு கிடச்சிச்சு அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு வீடியோவில். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவையும் தாண்டி இந்த புத்தகம் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஸோ ஒரு நீதிமன்றத்துக்கு போனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்காக தான் வந்து இந்த புத்தகம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து தமிழரசி. நான் சின்ன சின்ன விஷயம் மட்டும் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் உள்ளதை சொல்லிடுறேன்.
தமிழரசி தான் பெற்ற வழக்கின் வெற்றியை அனுபவிக்க தமிழரசி நம்முடன் இல்லை. ஆனால் அவளுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களும் அச்சுறுத்தல்களும் யாருக்கும் கிடைக்கக்கூடாது. அவள் நடத்திய சட்ட போராட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுவரை நீதிமன்றங்களில் வராத வழக்கு அவளுடையது. தமிழரசி ஒரு பட்டதாரி, திருமணமாகாதவர். தனது தாயுடன் வசித்து வந்த அவள் அருகில் இருந்த குழந்தைகளுக்கு ஆங்கில பாடங்கள் சொல்லிக் கொடுத்து வந்தாள். அருகில் இருந்த அங்கன்வாடியில் ஊழியராக பணியாற்றினான்னு சொல்லிட்டு அங்கன்வாடியில் வந்து ஊழியராக பணியாற்றிருக்காங்க. ஒரு டிகிரி முடித்தவங்க, மேரேஜ் ஆகாமல் வந்து வீட்டில் அம்மாவோட இருந்திருக்காங்க. இந்த ஆங்கிலமும் இந்த டியூஷனும் எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அங்கன்வாடியிலுமே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவரோட உயர் அதிகாரிக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு வந்திருக்கு. அதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து சின்ன மனநல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரோட சர்டிஃபிகேட் வேறு ஒன்று கிடச்சிருக்கு. அதனால அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க ஒரு முக்கியமான ஒரு ஆளுங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள வந்து ஒரு தகுதி நீக்கம், அந்த வேலை நீக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இங்கே பிரச்சனையாச்சு. எனக்கு வந்து மனநலம் வந்து பாதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி அவங்க ஹைகோர்ட் அந்த கோர்ட்டு போயிருக்காங்க. அதில் அவங்களுக்கு வந்து என்ன தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு இன்னொன்று வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து மனநல பிரச்சனை இருக்குது இல்லைன்றதை வந்து சும்மாலாம் வந்து வேறு எல்லாருமே வந்து நிரூபிக்கக்கூடாது. அதுக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக ஒரு டாக்டர்ஸ் இருக்காங்க, அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இவங்களை செக் பண்ணி அவங்க மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் அவங்களுக்கு வேலை இருக்கலாமா இல்லையான்னு. அப்போ கூட வந்து சட்டத்திட்டங்கள் படி வந்து அவங்களை வந்து வேலையை விட்டு நீக்க முடியாதான். பட் இவங்க வந்து யாரோ ஒரு சின்ன டாக்டர் கொடுத்ததை வச்சு வேலையை விட்டு நீக்கிருக்கீங்கன்னா அது தப்புன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதுதான் இது. அது மாதிரி வந்து அந்த மனநல அந்த என்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா அக்டோபர் 10. ஏன் வந்து அந்த டயத்தில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து அந்த ஒரு அக்டோபர் 10க்கு வந்து உலக மனநல தினமா. ஸோ அக்டோபர் 10 வந்து உலக மனநல தினமா அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அரசு வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காரு வந்து வாய்தா கேட்டு கொஞ்சம் இழுத்தடிக்கலாம்னு சொல்லி பார்த்தப்ப இல்லை இல்லை அக்டோபர் 10 ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன், அக்டோபர் 10 வந்து இந்த வழக்கோட தீர்ப்பு நான் கொடுத்துருவேன். ஏன்னா அதுதான் வந்து உலக மனநல அவங்களோட தினம். ஸோ அந்த நாளைக்கு தீர்ப்பு கொடுத்தா தான் அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நாளில் வந்து தீர்ப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வழக்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவளுக்கும் அவளது மேலதிகாரியான மாவட்ட திட்ட அதிகாரிக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பில் 24/2/2006 ஆண்டு அவள் பணி நீக்கம் செய்யப்படுகிறாள். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் பணி நீக்கத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்ன என்றால், மருத்துவ விடுப்பில் இருந்த அவளுக்கு முரண்மூளை நோய் இருப்பதாக உதவி மருத்துவர் ஒருவரின் சான்றிதழ் பெற்று மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த சான்றிதழின் அடிப்படையில் அவளுடைய மனநிலை கருதி வேலை நீக்கம் செய்யப்படுவதாக உத்தரவிடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் தான் வந்து ஒரு உதவி மருத்துவர் வந்து இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. அதனால வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்கள வந்து வேலை நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க. அது மாதிரி வந்து இந்த வழக்கில் வந்து முடியும் போது இந்த மாவட்ட ஆட்சியருக்குமே வந்து 5000 ஃபைன் போட்டிருக்காங்க. உங்களுக்குமே வந்து சரியான சட்டத்திட்டங்கள் தெரில, அவங்களுக்கு அப்படியே வந்து மனநல பிரச்சனை இருந்ததாலுமே நீங்கள் வந்து வேலையை நீக்கம் பண்ணவே கூடாது, அதுக்கு சட்டத்தில் வந்து இடமே இல்லை. அதனால் உங்களோட கவனக்குறைவு, உங்களோட அந்த ஒரு நீங்கள் வந்து அன்எஜுகேட்டடாக இருந்திருக்கீங்க அந்த ஒரு சட்டத்திட்டங்களில், அதனால் உங்களுக்கு ஒரு 5000 ஃபைனுன்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து அவருக்குமே 5000 ஃபைன் போட்டிருக்காங்க.
மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாள் தமிழரசி. அவள் மனநிலையை பற்றி சான்றிதழ் அளிக்க வேண்டிய அதிகாரியோ வேறொருவர். காலனி ஆதிக்கத்தில் 1912ஆம் வருடம் கொண்டு வரப்பட்ட இந்திய பைத்தியக்காரர்கள் சட்டம் ரத்து செய்யப்பட்டு 1987ஆம் வருடம் மனநலன் சட்டம் நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. இச்சட்டம் மனநோயாளிகள் யார் என்பதை தீர்மானிக்கும் அதிகாரத்தை மனநல மருத்துவர் அடங்கிய மருத்துவ குழுவிடம் ஒப்படைத்தது. அம்மருத்துவ குழு அளிக்கும் சான்றிதழே இறுதியானது. மனநோய் என்பது பல வகைப்பட்டாலும் மனநோயாளி என்பவர் நோயால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற வேண்டிய நபர் என்றுதான் சட்டம் வரையறுத்துள்ளதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிகிச்சை தான் அளிக்கணுமே, அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணுமே தவிர அவங்கள வந்து வேலை நீக்கம் பண்ணக்கூடாதான். அதுதான் வந்து சட்டத்திட்டங்கள் உள்ளதான். அது வந்து மனநல மருத்துவர்னு சொல்லி ஒரு குழுவே இருக்கான். அந்த குழு தான் வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணுமா, சும்மாலாம் வந்து ஒரு உதவி டாக்டர்லாம் வந்து கொடுக்கக்கூடாதான். ஸோ கோர்ட்டில் வந்து இவங்க கேஸ் போட்டோடனே வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த ஒரு மனநல டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறவர் அவர்கிட்ட அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த தமிழரசி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதம் வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்லாம் போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, வேலையை வந்து இவங்களுக்கு வந்து அங்கஞ்சாவடியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த வேலையை ஒட்டி இவங்களை தூக்குற அளவுக்குலாம் வந்து இவங்களுக்கு மனநல பிரச்சனைலாம் இல்லை, ஸோ அந்த அளவுக்குலாம் இவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அதை வச்சு தான் வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்புமே கொடுக்குறாங்க. நீதிமன்றத்தில் ஆஜரான அவரோ தனக்கு மனநிலை சரியில்லை என்று சொல்வது தவறென்றும் தனது வேலை நீக்க உத்தரவை ரத்து செய்யும்படியும் கூறினார். மிகுந்த ஆலோசனைக்கு பிறகு மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதி பெற்று தன்னை சோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள தயாரானாள். மனநோய் பிரிவின் தலைவர் டாக்டர் ராமசுப்பிரமணியம் அவளை ஒரு மாத காலம் பரிசீலனை செய்த பிறகு அவளது வேலையை தகுதியிழக்க செய்யும் அளவுக்கு எவ்வித மனநோயும் இல்லை என்று சான்றளித்தார். முத்திரையிட்ட உரையில் அனுப்பப்பட்ட அந்த சான்றிதழை அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் காட்டிய பிறகு வழக்கின் இருதரப்பு வாதங்களுக்காக பட்டியலிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஸோ சான்றிதழே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து வழக்கில் வந்து தீர்ப்பு வரப்போகுது. அப்போ தான் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்சம் வாய்தா வாங்கி கொஞ்சம் இழுத்தடிக்கலாம்னு சொல்லி பார்த்தோன்னே அப்போ தான் வந்து அந்த ஜட்ஜ் வந்து சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நீங்கள்லாம் இழுத்தடிக்க முடியாது. அக்டோபர் 2007 இது வந்து 2006 நடந்தது. அக்டோபர் 2007 என்ன பண்ணியிருக்காங்க, அக்டோபர் 10ஆம் தேதி இதுக்கு நான் தீர்ப்பு கொடுத்துருவேன், அதுதான் வந்து உலக மனநல தினம். ஸோ அந்த நாளில் வந்து இந்த ஒரு பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாய்தா வந்து அக்செப்ட் பண்ணாமல் வந்து அந்த அக்டோபர் 10 அப்போ வந்து தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்களாம். அக்டோபர் 10 உலக மனநல தினம். மனநோய் பற்றிய விழிப்புணர்வுக்காக அத்தினம் ஒதுக்கப்பட்டாலும் அந்நோய் பற்றிய புரிந்துணர்வு நம்மிடையே இல்லை. இப்பிரச்சனை மேலை நாடுகளுக்கு உரித்தானவை என்ற அலட்சியம் இங்குண்டு. மக்கட்தொகை லட்சம் பேருள்ள ஊர்களில் குறைந்தது 300க்கு மேற்பட்டோர் மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மனநோயை குணப்படுத்த ஏர்வாடி குணசீலம் என்று அலைவதும் தப்பித்தவறி மனநோய் நிபுணரிடம் கலந்து ஆலோசனை செய்வோருக்கு பைத்தியக்கார பட்டம் கட்டுவதுமே நடப்பில் உள்ளது. கன்னியாகுமரியில் பிச்சை எடுத்தவர்களை அகற்ற நினைத்த ஆட்சியர் அவர்களை ஊர் கடத்தி சென்னை மனநல மருத்துவமனையில் சேர்த்த சம்பவமும் இங்கு நடந்துள்ளதுன்னு சொல்லிட்டு ஸோ அதுலேயும் வந்து இந்த தீர்ப்புலேயே வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்னியாகுமரியில் வந்து பிச்சை எடுத்தவங்களை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஆட்சியர் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அந்த ஊரில் கன்னியாகுமரியிலேருந்து ஊர் கடத்தி சென்னையில் உள்ள மனநல காப்பகத்தில் வந்து சேர்த்துட்டாங்களாம். அந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது பிச்சை எடுக்கிறவங்களுக்கும் மனநல பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வந்து வித்தியாசமே தெரியாமல் அதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஊரில் வந்து பிச்சை எடுக்கிறவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஆதாரமே இல்லாமல் வந்து ஒருத்தவங்களை வந்து அந்த மாதிரி குறை சொல்லாதீங்கன்றதையுமே இங்கே சொல்கிறாங்க.
எவ்வித ஆதாரமும் இல்லாமல் விசாரணையின்றி தமிழரசி நீக்கப்பட்டதை கண்டித்து மறுபடியும் வேலை பின் சம்பளத்துடன் அவரை சேர்த்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. மனநோய் பற்றிய புரிதலற்ற மாவட்ட ஆட்சியருக்கு 5000 அபராதமும் விதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வேலை, அதுக்கப்புறம் சம்பளம் அதையுமே கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் தான் வந்து ஏதோ உதவி டாக்டர் கொடுத்தனால வந்து வேலை நீக்கம் பண்ணியிருக்காங்களாம். அதனால் வந்து அதை பற்றி உங்களுக்கு அந்த மனநலம் பற்றி ஒரு புரிதலே இல்லை அப்படின்றதுக்காக வந்து மாவட்ட ஆட்சியருக்குமே வந்து ஒரு 5000 ரூபா ஃபைனுமே போட்டிருக்காங்க இந்த வழக்கில், தமிழரசி அவங்களோட வழக்கில். அரசு ஊழியர் பதவியில் இருக்கும்போது மனநோய் ஏற்பட்டு தொடர்ந்து பணியாற்ற இயலாத நிலை ஏற்பட்டாலும் அவரை பதவியிலிருந்து அரசு நீக்க முடியாது. ஏனெனில் 1995ஆம் வருடத்திய ஊனமுற்றோர் சமவாய்ப்பு உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் முழு பங்காற்றும் சட்டத்தின் 47வது பிரிவின்படி மனநலம் குன்றியோரை பதவி நீக்கம் செய்ய தடையுள்ளது என்பதும் தீர்ப்பில் முதன்முறையாக சுட்டிக்காட்டப்பட்டதுன்னு சொல்லுது. உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்டாலும் வந்து அவங்கள வந்து சட்டப்படி வந்து பதவி நீக்கம் வந்து பண்ணக்கூடாதான். சிகிச்சைக்கு ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணுமே தவிர பதவி நீக்கம் பண்ணுறது வந்து தப்பு, அது வந்து சட்டத்தில் இடமில்லை அப்படின்றதுமே வந்து இந்த வழக்கில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பெடுத்தாங்களாம். ஸோ இந்த வழக்கு தான் நம்ம பார்க்க வந்தோம். தமிழரசி அங்கன் சாவடியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு உதவி டாக்டர் வந்து அவருக்கு மனநல பிரச்சனை இருக்குது அப்படின்றனால வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அவரை வந்து பதவி நீக்கம் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இதுக்காக வந்து தமிழரசி வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த அரசு மருத்துவமனையில் வந்து மனநல காப்பகம் அதுக்குன்னு சொல்லி ஒரு குழு வச்சுருக்காங்களாம். அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா நம்ம அந்த ரிசல்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களை வந்து அவங்கள போய் கான்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட் மருத்துவ குழு வந்து இவங்க தமிழரசி வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ அவர் அந்த டாக்டர் பேர் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க, டாக்டர் ராமசுப்ரமணியம் அவரோட குழு. அவங்க வந்து இவங்களை ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து கோர்ட்டில் வந்து என்ன ரிசல்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னா, அங்கன் சாவடியில் வந்து இவங்களை நீக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து மனநோயெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை வச்சு கோர்ட் வந்து இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மனநலம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அப்படியே இருந்திருந்தாலும் வந்து நீங்கள் வந்து வேலையை நீக்கம் பண்ணியிருக்கவே கூடாது, அதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இல்லை. அதுக்காகவே வந்து உங்களுக்கு வந்து 5000 ரூபாய் அபராதம் போடுறேன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அந்த நீக்கின இவங்களை வந்து வேலையை விட்டு நீக்கின மாவட்ட ஆட்சியருக்கு 5000 ரூபாய் அபராதம் போட்டுட்டு இவங்களுக்கு வந்து வேலையும் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சம்பளமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த வழக்கோட தீர்ப்பு. ஸோ இந்த மாதிரி வழக்கெல்லாம் வந்து நம்ம எதுக்கு வந்து இந்த புத்தகத்தில் போடுறாங்க, எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் வந்து நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த புத்தகத்தோட ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து ஒரு வயசானவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போஸ்ட் கார்டில் எழுதி நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதை வந்து எடுத்துக்கிட்டு அந்த மூதாட்டிக்கு வந்து தீர்ப்பு வாங்கி நியாயம் வாங்கி கொடுத்துருக்கிறதுலாம் வந்து வரலாறுல நடந்திருக்காங்க கோர்ட்டில். ஸோ அந்த மாதிரி அதனால தான் நீங்கள் நீதிமன்றத்தை நம்பி நீதிமன்றத்துக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த Sattathaal Yutham Sei நீதிபதி கே. சந்துரு அவர்கள் எழுதின புத்தகம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு வழக்காக பார்ப்போம். அதையும் தாண்டி நீங்கள் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.